வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அனைத்து வியாபாரிகள் சங்கம் மற்றும் ஓட்டல் உரிமையாளர் சங்கம் இணைந்து இன்று ஜிஎஸ்டி தொழிலாளர் நல வாரியம் பற்றிய விழிப்புணர்வு மற்றும் கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டத்தின் வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் பொன் கு.சரவணன் அவர்கள், திரு பாஸ்கரன், திரு A V D Bala, D L Balaji Loganathan, Thiru Velmurugan, Thiru Bharath மற்றும் கே கணேஷ், திரு ரவிச்சந்திரன், திரு செல்லதுரை ஆகியோர் சிறப்பான முறையில் இந்த ஜிஎஸ்டி விளக்க உரை சம்பந்தமாக கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார்கள். இந்த கூட்டத்தில் ஜிஎஸ்டி சம்பந்தமான விளக்க உரை வழங்கிய அதிகாரிகள் டி ஆர் சீனிவாசன் அவர்கள், எம் சரவணன், திரு விஜய், திரு எம் கே ரவிச்சந்திரன், திரு கே வி வி கிரி மற்றும் எஸ் முருகன் ஆகியோர் கலந்து கொண்டு இந்த ஜிஎஸ்டி சம்பந்தமான விளக்க உரையை வழங்கினார்கள். இதில் ஆற்காடு அனைத்து வியாபாரிகள் நலச்சங்கம், ஆற்காடு அனைத்து வியாபாரிகள் சங்கம் மற்றும் ஓட்டல் உரிமையாளர்கள் நலச்சங்கத்தைச் சார்ந்த அனைவரும் இதில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் சொல்லப்பட்ட கருத்துக்களெல்லாம் கேட்டு பின்பு இந்த ஜிஎஸ்டி தொழிலாளர் நலம் வாரியம் பற்றிய விழிப்புணர்வு கலந்தாய்வு உரையாடலில் கலந்து கொண்டவர் அவர்களுக்கு ஏற்பட்ட சந்தேகங்களை எல்லாம் அரி அதிகாரிகளை எடுத்துச் சொல்லி அதுக்கான விளக்க உரையும் தெரிந்து கொண்டார்கள். இது சம்பந்தமான எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் ஜிஎஸ்டி சம்பந்தப்பட்ட விளக்க உரை கொடுத்த அதிகாரிகள் எங்களை அணுகி உங்களுக்கு தேவையான அனைத்து விவரங்களையும் தெரிந்து கொள்ளலாம் என்று தெரிவித்தார்கள். செய்திக்காக தங்கம் தொலைக்காட்சி செய்தியாளர் ஈஸ்வரன்.